ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பொங்கலுக்கு மஞ்சள் கொத்து வாங்கியிருப்போம். அந்த மஞ்சள் கொத்தில் நம்ம வந்து மஞ்சளை மட்டும் எடுத்துகிட்டு இலையை என்ன பண்ணிடுவோம், நம்ம குப்பையில் போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த இலையை எடுத்து நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து நல்லா வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா உலர வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது நமக்கு வந்து அது எப்போனா அது வந்து யூஸ் ஆகும். நம்ம காஞ்சா கூட அது வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசனாக இருக்கும். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மஞ்சள் இலையை பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு சில நேரம் பார்த்திங்கன்னா பனிக்காலமோ மழைக்காலத்தில் பார்த்திங்கன்னா ஜலதோஷம் பிடிச்சிருக்கும். நல்லா நீர் கோத்துக்கிட்டு தலை பாரமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மூக்கில் நீர் ஒழுகும். அப்புறம் தும்மல் வரும், அடிக்கடி அடுக்கு தும்மல் வரும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மஞ்சள் இலையை எடுத்து என்ன பண்ணணும்னா நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு ஒரு கைப்பிடி நல்லா மஞ்சள் கொத்து எடுத்து நம்ம வந்து அதில் சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக இதோடு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஓமம் இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இந்த தண்ணியை நம்ம வந்து நல்லா வந்து ஆவி பிடிச்சோம்னா நமக்கு வந்து மூக்கில் இருக்கக்கூடிய நீர் ஒழுகுது, மூக்கு நீர், அதாவது நீர் ஒழுகுதல், அப்புறம் பார்த்திங்கன்னா தலைப்பாரமாக இருக்கிறது, தும்மல், இதெல்லாம் வந்து நல்லா சரியாயிரும். அடுத்ததாக என்ன பார்த்திங்கன்னா இதே தண்ணியை வந்து நம்ம வந்து முகம் கழுவுனா நல்லா வந்து முகம் வந்து பொலிவாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு தலைவலி அதிகமாக இருக்குது, நம்ம வந்து நம்ம வந்து தலைவலி அதிகமாக இருக்குது, இல்லை காய்ச்சல்னால நம்ம வந்து குளிக்கவே முடியல அப்படிங்கிற டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி ஒரு பக்கெட்டில் விட்டு நம்ம வந்து தலை குளிக்கலாம். அப்புறம் முகத்தை கழுவும் போதும் நம்ம இந்த தண்ணியை வந்து முகம் கழுவுனா நல்லா முகம் வந்து நல்லா பொலிவு வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.